திருத்தங்கலில் ஐயப்ப பக்தர்கள் சார்பாக நடைபெறும் மண்டல பூஜை மற்றும் அன்னதான விழாவிற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி 30,000 ரூபாய் நிதி உதவி வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சட்டமன்ற தொகுதி திருத்தங்கலில் அருள்மிகு ஸ்ரீ வல்விடுவினை விநாயகர் கோவிலில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சார்பில் செங்குளம் அருள்மிகு ஸ்ரீ முனியசுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் சபை சார்பாக மண்டல பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐயப்ப பக்தர்கள் நடத்தும் இந்த மண்டல பூஜைக்கும் அன்னதான நிகழ்ச்சிக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி 30,000 ரூபாய் நிதியுதவியாக திருத்தங்கலில் உள்ள தனது இல்லத்தில் வைத்து ஐயப்ப பக்தர்களிடம் வழங்கினார். நிதி உதவி பெற்றுக்கொண்ட ஐயப்ப பக்தர்கள் ராஜேந்திர பாலாஜிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.